ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மார்ச் மாத ராசி பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான் தனது இன்னொரு ராசியான கும்பத்தில், மகரத்தில் ஆட்சி, கும்பத்தில் ஆட்சி ப்ளஸ் மூலத்திரிகோணம் வீடு. சனி பகவானுக்கு அற்புதமான இடம் அது. அப்போது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் பண வரவுக்கு என்ன குறையாக இருக்கும்? கண்டிப்பாக நல்ல சம்பாத்தி இருக்கத்தான் போகுது. அதற்கு முன்னர் இந்த மார்ச் மாதத்தில் 2 நாள் இருக்குங்க. மார்ச் 13 பௌர்ணமி திதி வருகிறது, மார்ச் 29 அமாவாசை திதி வருகிறது. ராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்குது. மறுபடியும் அதாவது இந்த மகர கும்பராசிகளுக்கு ஏழரை சனி தான் இருந்த போதிலும் இந்த ராசிநாதன் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 27 வருஷம் ஆகும் இல்லைங்களா? என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் ராசிநாதன் ராசிக்கு வந்தால் நல்லது செஞ்சுதானே ஆக வேண்டும். கண்டிப்பாக நல்லது செய்வார். அப்போ யோகம்தான். அப்போது இந்த மகர ராசிக்கு ரெண்டாம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் இரண்டில் இருக்கிறார் என்று சொன்னால் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறார். ஆனால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். என்னதான் பணம் பல வகையில் வந்தாலும் கூட கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா பாகிஸ்தானத்தில் சனி அவருடைய வீடாக இருந்தாலும் சில நேரத்தில் ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை தரும். இருந்த போதிலும் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு நிலை. இப்போ ஏழரை சனி நடந்துகிட்ருக்கு. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. இந்த சனி பகவான் கூட கும்பத்தில் 29/3/2025க்கு அவர் மீனத்துக்கு போயிடுறார். அப்போது மகரத்துக்கு சனி டோட்டலாக வந்து ஏழரை சனி முடிஞ்சிடுது. இது ஒரு நல்ல தகவல் தானே. அப்போது அது வரைக்கும் நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். க்ளோசிங் ஸ்டேஜ் எப்பவுமே சனி பகவான் நல்லதே செய்வார்.
நல்லது, இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 3ஆம் இடத்து அதிபதி 3ல் பரிவர்த்தனை யோகத்துக்கு வரார், 3ல் சுக்கிரன் இருக்கார். அப்போ 3ஆம் இடம் ரொம்ப சிறப்பாகிடுதுங்க உங்களுக்கு. அப்போது 3ஆம் இடம் வந்து கம்யூனிகேஷன் பாவம். இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற இதில் வேலை பார்க்குறீங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான காலம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மகரத்துக்கு 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் உச்சநிலை பெறுகிறார், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலை பெறுகிறார். இப்போ 5ஆம் இடம் சூப்பர். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் அகலும். பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. உயர்கல்விக்காக நீங்கள் வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைப்பீங்க. 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கான்னு சொன்னால் அப்போ தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குது. அப்போ அது மேன்மையாக இருந்தால் 2ல் சனி இருக்கார், அப்போ நல்ல பண வரவு சொல்லித்தானே ஆகணும். சிறப்பாக இருக்குது. அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. இந்த ராசி அன்பர்கள் புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். ஏற்கனவே தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். அதாவது தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். இதுதான் உங்களுக்கு நேரம். கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். வங்கிக்கிட்ட கடன் வாங்கலாம், அல்லது தனியார் உங்கள் தனியார்கிட்ட வாங்கலாம், இல்லை நட்பு வட்டாரங்கிட்ட வாங்கி தெரிஞ்சவங்கிட்ட வாங்கி நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். கண்டிப்பாக இது சாதிக்கக்கூடிய நேரமாக கண்டிப்பாக சாதிப்பீங்க. அற்புதமாக இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு குரு பாருங்கள், உங்களுக்கு 5ல் இருக்கிறார். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. அவர் 3ஆம் வீட்டு அதிபதி தான். இருந்த போதிலும் 5ல் இருக்கும்போது 5 ஃபுல்ஃபில் ஆகி போகுது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான நேரம். லாட்ரி சீட்டு நம்பி வாங்கலாம். ஆன்லைனில் இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், ஆன்லைனில் பண்ணக்கூடிய அன்பர்கள் அவங்களுக்கும் ஏதாவது காசு பணம் இந்த ப்ரைஸ் வந்துச்சு அது வந்துச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீ தசாபுத்தி உங்களுக்கு ஒத்துழைக்கணும். எல்லாத்தை விட முக்கியம் 70% உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தான் ஜாதகம் இயங்கும், நீங்கள் நடத்தப்படுவீர்கள். 70% இப்போ தசாபுத்தி நல்லா இருந்தால் இதுவும் நல்லா இருக்கும் பட்சத்தில் ரெண்டு கைகோத்து வலம் வரும், வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள். இல்லைன்னா தசாபுத்தி இப்போ நடப்பு தசாபுத்தி சரியில்லை அப்படின்னு சொன்னால் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுரும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மகரத்துக்கு 6க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் பதிவு அதுவில் இருக்கார், வக்ரம் பெற்றிருக்கார். அப்போ வக்ரம் பெற்றிருக்காருனால அப்போ இருந்தாலும் 9ஆம் வீட்டை குரு பார்த்தாலும் 9 கூடியவன் வக்ரம் பெற்றால் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், பாக்கிய குறைவுகள், பாக்கிய தடைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு குரு பார்வை கோடி நன்மை. வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், ஆன்மீக பயணம் போகலாம், இன்ப சுற்றுலா போகலாம். ஜாலியாக நீங்கள் வந்து இந்த கேது குரு கேது காம்பினேஷன் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஆன்மீக பயணம் கண்டிப்பாக போகலாம், சாதிப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். தந்தையால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தைக்கு இடர்பாடுகள் முதல் 15 நாள் இருக்கும். சூரியன் சனி இணைவு, அப்புறம் சூரியன் தனியாக வந்து அவர் மீனத்துக்கு போயிடுறார் 15 தேதிக்கு பிறகு. இருந்த போதிலும் தந்தையால் யோகம் உண்டு, தந்தைக்கு இடர்பாடுகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்போ 9ஆம் வீட்டை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் நீங்கள் தொழிலில் நம்பி தொழிலில் கடனை வாங்கலாம், தொழில் விருத்தி, அதாவது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். சூப்பராக உங்களுக்கு தொழில் விருத்தி ஆகும், நல்ல கிளிக் ஆகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னா 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். 11ஆம் வீட்டை குரு பார்க்கிறாருன்னா எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, தொடாததெல்லாம் கூட தொடங்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இதில் பாருங்கள், இந்த மகரத்துக்கு 8ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். அப்போது இந்த 8ஆம் வீட்டு அதிபதி 2ல் இருக்கார். அப்போ முதல் 15 நாள் குடும்பத்தில் கன்ஃபியூஷன், பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருங்க. வெளியாரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணணும்னு வெளியாரை கூப்பிட்டு வராதிங்க. அதனால் வெளி நபர்களை கூட்டிகிட்டு வந்து பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்லி பிரச்சனைகளை நீங்களே உருவாக்கி 8ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் அசிங்கம், அவமானங்கள் கூட சில பேருக்கு ஏற்படும். உங்கள் பிறப்பு தசாபத்தி சரியில்லை என்று சொன்னால். அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு பொருள் களவாட திருடு போகலாம். நீங்களே ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ போகும்போது மறந்து வச்சுட்டு வந்துடுவீங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி அதான் 8ஆம் இடம் என்பது அதுதான் மறைவிடம். அது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. எப்போ நீங்கள் யார்கிட்டயோ காசு வாங்கியிருப்பீங்க, அவங்க இப்போ வந்து உங்களை கேட்கலாம், நீங்களே கூட மறந்துருப்பீங்க, அதை திருப்பி தர வேண்டிய சூழ்நிலை வரும். அதுதான். மற்றபடி உங்களுக்கு இந்த குரு புதன் வக்ரமாக இருக்கிறது, அதுவும் பின்னோக்கி வரார் பாருங்க. மீனத்திலிருந்து மறுபடியும் அவர் வந்து கும்பத்துக்கு வருகிறார். அப்படி அந்த காலங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த 6ஆம் இடம் சூப்பர், ஆனால் 9ஆம் இடம் நல்ல இடத்துக்கு பிரச்சனை பண்ணுவார். 6ஆம் இடம்னா கடன் காட்சிகள் சில நேரத்தில் சீக்கிரம் அடைஞ்சிரும், புதுசாக கடன் வாங்கிக்கலாம். ருணரோகம், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், குடும்ப உறுப்பினர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. எதிரிகளுடைய தாக்கம் பெருசாக இருக்காது. ஏன்னா ஆறுக்குடையவனு வலு குறைஞ்சிடுறானே. வலு குறைஞ்சிட்டா அப்போது ஆறே இல்லாமல் ஆறாம் இடம் வலு இழந்து போகிறது அல்லவா? மற்றபடி உங்களுக்கு இந்த சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பதால், மூணாம் பார்வையாக 2இல் இருக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு, தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை, வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லை வீடு வந்து பழுது பார்க்கக்கூடிய செலவு, இல்லை கடைக்கு கடைக்கண்ணி வாடகை விட்டுருப்பீங்க, ஷட்டர் போயிடுச்சு, இல்லை ஃப்ளோர் போயிடுச்சு, இல்லை பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னு செலவுகள் வைக்கக்கூடிய ஒரு தருணம் இது. அது வந்து ஒரு சிலது வந்து இப்போ மருத்துவ செலவு வராது, அசுப செலவு. மற்ற செலவுகள்லாம் வீட்டு மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் சுப செலவு தான். இருந்த போதிலும் உங்களுக்கு சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா 11, 12, 13 சந்திராஷ்டம நாட்களாக வருகிறது. இந்த 3 நாளும் சந்திராஷ்டமம்னு நீங்கள் சொல்லிக்கிங்க, வேலை பார்க்குற இடத்துல சூதனமாக நடந்துப்பீங்க, பிரச்சனை பெருசாகாது. இன்றைக்கி சந்திராஷ்டமம் வர்றவர்கிட்ட பார்த்து பேசணும், அவங்க கோபமாக இருந்தாலும் நம்ம தாழ்ந்து போனால் நல்லது அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா என்னதான் கோபமாக வந்து சண்டைக்கே வர்றவங்க கூட சண்டை போட முடியாது. அதுபோல் நீங்கள் வந்து சுதந்திரமாக நடந்துப்பீங்க. மற்றபடி இரவு பிரயாணம் அறவே செய்யக்கூடாது. இப்போ கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுருக்கிறவங்க இந்த காலத்தில் இந்த 3 நாளும் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த மார்ச் மாதம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்க போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.